கலித்தொகை குறிஞ்சி கலி காமர் கடும் புனல் கலந்து எம்மொடு ஆடுவாள் தாமரைக்கண் புதைத்து அஞ்சித் தளர்ந்து அதனோடு ஒழுகலான் நீள் நாக நறுந்தண்தார் தயங்கப் பாய்ந்து அருளினால் பூநாகம் உரத் தழீஇப் போத்தந்தான் அகன் அகலம் வரு முலை புணர்ந்தன என்பதனால் என் தோழி அரு மழை தரல் வேண்டின் தருகிற்கும் பெருமிழலை அவனும்தான். ஏனல் இதனத்து அகிற் புகை உண்டு இயங்கும் வான் ஊர் மதியம் வரை சேரின் அவ் வரை தேனின் இறால் என ஏணி இழைத்திருக்கும் கான் அகல் நாடன் மகன் சிறுகுடியிரே. சிறுகுடியிரே. வள்ளி கீழ் வீழா வரைமிசைத் தேன் தொடாக் கொல்லை குரல் வாங்கி ஈனா மலை வாழ்நர் அல்ல புரிந்து ஒழுகலான் காந்தள் கடி கமழும் கண்வாங்கு இருஞ் சிலம்பின் வாங்கு அமை மென் தோட் குறவர் மணமகளிர் தாம் பிழையார் கேள்வர் தொழுது எழலால் தம் ஐயரும் தாம் பிழையார் தாம் தொடுத்த கோல் என ஆங்கு. அறத்தொடு நின்றேனைக் கண்டு திறப்பட என்னையர்க்கு உய்த்து உரைத்தாள் யாய் அவரும் தெரி கணை நோக்கி சிலை நோக்கி கண் சேந்து ஒரு பகல் எல்லாம் உருத்து எழுந்து ஆரி இருவர்கண் குற்றமும் இல்லையால் என்று தெருமந்து சாய்த்தார் தலை திரியழாய்த். நீயும் நின் கேளும் புணர வரை உரை தெய்வம் உவப்ப உவந்து குரவை தழீஇ யாம் ஆடக் குரவையுள் கொண்டு நிலை பாடிக்காண் நல்லாய். நல்நாள் தலைவரும் எல்லை நமர் மலைத் தம் நாண் தாம் தாங்குவார் என் நோற்றுணர் கொல். புனவேங்கைத் தாது உரைக்கும் பொன் அறை முன்றில் நனவில் புணர்ச்சி நடக்குமாம் அன்றோ நனவில் புணர்ச்சி நடக்கலும் ஆங்கே கனவில் புணர்ச்சி கடிதுமாம் அன்றோ விண் தோய் கல் நாடனும் நீயும் வதுவையுள் பண்டு அறியாதீர் போல் படர்கிற்பீர்மன் கொலோ பண்டு அறியாதீர் போல் படர்ந்தீர் பழங்கேண்மை. கண்டு அறியாதேன் போல் கரக்கிற்பென்மன் கொலோ மைத்தவள் வெற்பன் மணஅணி காணாமல் கையால் புதை பெறூஉம் கண்களும் கண்களோ என்னை மன் நின் கண்ணால் காண்பென்மன் யான் நெய்தல் இதழ் உண்கண் நின் கண் ஆக என் கண் மன என ஆங்கு. நெறி அறி செறி குறி புரி திரிபு அறியா அறிவனை முந்துரீஇ தகை மிகு தொகை வகை அறியும் சான்றவர் இனமாக வேய் புரை மென் தோட் பசலையும் அம்பலும் மாயப் புணர்ச்சியும் எல்லாம் உடன் நீங்க. சேய் உயர் வெற்பனும் வந்தனன் பூ எழில் உன் கணும் பொலிகமா இனியே. என் தோழி எங்களோடு வேகமாக ஓடும் ஆற்றில் குளிக்கும்போது தன் தாமரைக் கண்களை மூடி பயந்து தளர்ந்து நீரில் அடித்துச் செல்லப்பட்டாள். அப்போது நீண்ட வாசனை மிகுந்த குளிர்ச்சியான மாலையை அணிந்திருந்த தலைவன் இரக்கத்தோடு ஆற்றில் குதித்து அவளை தன் மார்போடு அணைத்து மீட்டு வந்தான். அந்த அணைப்பில் தலைவியின் வளர்ந்த மார்புகள் அவனது அகன்ற மார்பைத் தொட்டன.
இதன் காரணமாக என் தோழி ஒரு அரிய மழை வேண்டும் என்று நினைத்தால் அதைக் கொண்டு வரும் அளவுக்குச் சிறப்பு பெற்றவள் ஆகிவிட்டாள். அந்த தலைவனோ தினைப்புனக் காவல் மேடையில் எழும் அகில் புகை வானத்து நிலவை மூடும் அளவுக்கு உயர்ந்த மலைகளையும் அங்கே நிலவை தேனடை என்று நினைத்து ஏணி போட்டு ஏறும் அளவுக்குத் தேன் வளமும் கொண்ட பரந்த காட்டு நாட்டைச் சேர்ந்தவன். மலைவாழ் மக்களே! மலைவாழ் மக்கள் தவறு செய்யாமல் ஒழுக்கமாக வாழ்வதால் காந்தள் மலர்கள் மணம் கமழும் பெரிய மலைச்சரல்களில் மூங்கிலை போன்ற மெல்லிய தோள்களை உடைய குறவர் குலத்து இளம் பெண்கள் தங்கள் கணவன்மார்களை வணங்கி எழுவதால் எந்த தவறும் செய்வதில்லை. அதனால் அவர்கள் கணவன்மார்கள் எய்த அம்புகளும் குறி தவறுவதில்லை. இவ்வாறு நான் அறத்தோடு உண்மையைச் சொன்னதைக் கண்ட அன்னை என் அண்ணன்மார்களிடம் இந்தச் செய்தியைத் தெளிவாக எடுத்துரைத்தாள். என் அண்ணன்மார்களும் கூர்மையான அம்புகளையும் வில்லையும் பார்த்தனர். கண்கள் சிவக்க ஒரு நாள் முழுவதும் சினமுடன் இருந்து பின்னர் மனம் தெளிந்து இருவர் பக்கமும் எந்தக் குற்றமுமில்லை என்று உணர்ந்து மனம் வருந்தித் தலை குனிந்தனர். அழகிய நகைகளை அணிந்த தோழியே! நீயும் உன் காதலனும் திருமணம் செய்து கொள்ள மலை தெய்வங்கள் மகிழும்படி நாம் மகிழ்ச்சியுடன் குரவை கூத்து ஆடுவோம். அந்த குரவை கூத்தில் சூழலுக்கு ஏற்ற பாடல்களை பாடுவாயாக. நல்லவளே! நல்ல நாள் வரும்போது நம் மலை மக்கள் தங்கள் நாணத்தை வெட்கத்தை அடக்கிக் கொண்டு திருமணத்தை பார்ப்பார்களே, அவர்கள் என்ன தவம் செய்தார்களோ? புனத்து வெங்கை மரங்களின் மகரந்த தூள்கள் உதிரும் பொன் போன்ற பாறைகள் நிறைந்த முற்றத்தில் நிஜமான திருமணம் நடக்கும்தானே? நிஜமான திருமணம் நடந்த பிறகு கனவில் நடக்கும் புணர்ச்சிகள் குறைந்து விடும்தானே? வானுயர்ந்த மலைநாட்டுத் தலைவனும் நீயும் திருமணத்தின் போது முன்பு அறியாதவர்கள் போல் நடிப்பீர்களோ? நீங்கள் அறியாதவர்கள் போல் நடித்தால் நான் உங்கள் பழைய காதலை காணாதவள் போல நடிப்பேனோ? மேகங்கள் தவழும் மலைத் தலைவனின் திருமணக் கோலத்தை காணாமல் கையால் கண்களை மறைத்துக் கொள்ளும் கண்கள் கண்களா? என் கண்கள் உன்னுடைய நெய்தல் மலரிதழ் போன்ற மைதீட்டிய கண்களாக இருக்கட்டும். உன் கண்களாலேயே நான் எல்லாவற்றையும் பார்ப்பேன். இவ்வாறு நல்ல வழிகளை அறிந்த தங்கள் குறிக்கோளில் மாறாத அறிஞர்களை சடங்கு செய்வோரை முன்னிறுத்தி சிறப்புமிக்க திருமண முறைகளை அறிந்த பெரியோர்கள் சூழ மூங்கிலை போன்ற மெல்லிய தோள்களில் படர்ந்த பசலையும் ஊரார் பேச்சும் அம்பல் இரகசிய காதலும் ஆகிய அனைத்தும் ஒரே நேரத்தில் நீங்கும்படி மிக உயர்ந்த மலை நாட்டுத் தலைவனும் வந்து சேர்ந்தான். இனி உன் மலர் போன்ற அழகிய மைதீட்டிய கண்களும் ஒளிர்ந்து பிரகாசிக்கட்டும். சுருக்கம்: ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்ட தோழியை தலைவன் காப்பாற்றி அவளுடன் காதல் கொண்டான்.
அன்னைக்கும் அண்ணன்மார்களுக்கும் உண்மை தெரியவர அவர்கள் சம்மதித்தனர். ஊர்ப்பழி, பசலை, ரகசிய காதல் அனைத்தும் நீங்க பெரியோர்கள் சூழ தலைவன் வந்து தலைவியை முறையாக மணம் முடித்தான். இனி அவளின் கண்கள் ஒளியுடன் பிரகாசிக்கும். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.